ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. காய்ந்து போன பயிர்களுக்கும் வற்றி போன ஆற்றிற்கும் இடையே இருந்த ஒற்றை வழி சாலையில் வயிற்றை பிடித்து கொண்டு பரிதி நடந்து கொண்டிருந்தான். கிராமமும் நகரமும் கலந்து போன சிறு நகரச் சாலையில் பரிதி பசியோடு உலாவிக் கொண்டிருந்தான். அவன் வயது குழந்தைகள் புத்தக பையை மாட்டிக்கொண்டு ஒரு கையில் உணவு கூடையை தூக்கி கொண்டு செல்வதைக் கண்டால் அவன் கண்ணில் வாழ்க்கை குறித்து பயந்தான் வரும். இப்போதும் கூட நீங்கள் வீட்டிற்கு வெளிவந்து பார்த்தால் அதே பரிதி பசியோடு வேறு பெயரில் உலாவிக் கொண்டுதான் இருப்பான். பசி என்னும் அரக்கன் பிடியில் அவன் மட்டும் இல்லாமல் அவனோடு அவன் தந்தையின் தாயும் மாட்டி தவிக்கின்றாள். தாத்தாவின் பென்ஷனில் வாழ்க்கையை பாட்டியும் பேரனும் ஓட்டி வந்தனர். அந்த ஆயிரத்தி இருநூறு பென்ஷன் பணத்தை கூட திரும்பவும் அரசு மதுக்கடைக்கே கொடுப்பேன் என கங்கணம் கட்டி கொண்டிருந்த தந்தை அவர்களின் உணவிற்கு இடையூறாக இருந்தான். அவனுக்கு தாய் இல்லை, அதனால் படிப்பும் இல்லை. பரிதி இதற்கு முன் ஒரு மெக்கானிக் செட்டில் வேலை செய்தான். அந்த பணம் இருவருக்கும் இரண்டு வேளை உணவையாவது ஏற்பாடு செய்து கொடுத்தது. அந்த சம்பள பணத்தையும் குடிகார தந்தை பறித்து விட்டு போக பரிதி வேறு வழியில்லாமல் மெக்கானிக் செட்டில் சிதறி கிடந்த குப்பை இரும்புகளை திருடிவிட்டான். பசிக்குதான் கண் தெரியாது, ஆனால் அவன் முதலாளிக்கு கண் தெரியும் என்பதை அவன் மறந்து போனான். பரிதி வேலையை விட்டு விரட்டடிக்கப்பட்டான். இப்போது வேறு வேலை தேடி தெரு தெருவாக அலைந்து கொண்டிருக்கிறான். வயிற்றில் பசிக்கில்ல அவன் நடப்பதை நிறுத்தினான். அவனால் மேற்கொண்டு நடக்க இயலவில்லை. தொண்டையில் தண்ணீர் வற்றி தொண்டையே இறுகத் தொடங்கியது. தூக்கில் மாட்டினார் போல் பரிதி தள்ளாடியபடி உட்கார எந்திரிக்க அவன் கண்களில் ஒரு குழாய் அகப்பட்டது. அதில் நீர் சொட்டி கொண்டிருந்தது. அதை கண்டதும் பரிதி பாய்ந்து குழாயை திறந்து தண்ணீரை குடிக்க தொடங்கினான். நீர்தான், அதுதானே இலவசமாக கிடைக்கும். சில நாட்கள் கழித்து அதுவும் கிடைக்காது என்பதை அறிந்தவன் போல் வயிறு நிரப்ப குடித்தான். அப்போது தொலைவில் தேங்காய் உடைக்கப்படும் சத்தம் கேட்டது. பருதி நிமிர்ந்து பார்க்க அவன் எதிரே ஒரு பிள்ளையார் கோவில். அங்கு நவநாகரிக உடை அணிந்து ஒரு நடுத்தர வயது ஆள் தேங்காயை உடைத்து கடவுளுக்கு பூஜை செய்து கொண்டிருந்தான். பருதி கீழே கிடந்த தேங்காயை கண்டான். அது அவனுக்கு பல நகைச்சுவை காட்சிகளை ஞாபகப்படுத்தினாலும் இப்போது அவனுக்கு பசியதான் ஞாபகப்படுத்தியது. அதனை எடுப்பதற்காக அந்த ஆள் போகும் வரை பருதி காத்திருந்தான். அந்த ஆள் பயபக்தியோடு கடவுளை வணங்கி நெற்றியில் திருநீறு இட்டு அவன் பாக்கெட்டில் இருந்து பர்ஸை எடுத்தான். அது பணத்தால் உப்பி போய் இருந்தது. அதில் இருந்து அவன் பணம் எடுக்கையில் பருதி வாய் பிளந்தான். அவன் எடுத்தது நூறு ரூபாய் நோட்டு. அதை பார்த்ததும் பரிதி, இதை வச்சு பத்து பரோட்டா வாங்கலாம், இந்த ஆளு என்ன அசால்ட்டா உண்டியல்ல போடுறான் என அவனை பார்த்து அதிசயமும் பொறாமையும் பட்டான். அவன் பணத்தை போட்டு விட்டுட்டு பின் அவனின் பின் பாக்கெட்டில் பர்ஸை சொருக திடீரென அவன் பணப்பை கீழே விழுந்தது.
அதிலிருந்து பணமழையா கொட்டியது. அவன் பணப்பையில்தான் வங்கியே இருக்கிறது என்பதைப் போல அவன் பணப்பையில் இருந்து ஆயிரம் இரண்டாயிரம் நோட்டுகள் கீழே சிதறி ஓடின. அந்த காகித பணங்கள் சாலையில் சிதறி கிடப்பதைக் கண்டதும் பரிதிக்கு அது பணமாக தெரியவில்லை. மூன்று சட்டி பருக்கையை கீழே கொட்டி வைத்தாற்போல ஒரு பிம்பம் அவன் பசி கண்ணிற்கு தெரிந்தது. ஓடிச் சென்று அதனை அள்ளி பாட்டியிடம் கொடுத்து அவள் பசியாற்ற வேண்டும் என அவன் மனம் துடித்தது. ஆனால் கன நேரத்தில் மூன்று சட்டி சோறும் அவன் பாக்கெட்டுக்குள் சென்றது. பின் அவனும் அவனின் இரு சக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு சென்றான். பரிதி மனதில் சிறு கலக்கம். அவனின் பணம் கீழே விழும்போதே அதனை எடுத்துவிட்டு ஓடியிருக்கலாம் என தோன்றிற்று. பின் வாய்ப்பை தவறவிட்ட அவன் மனதை மாற்றி கீழே விழுந்து கிடந்த தேங்காய்களை பொறுக்கி சாப்பிட்டான். சில துண்டுகளை எடுத்து பாக்கெட்டிலும் போட்டுக்கொண்டான். தேங்காயை உண்டபடியே ஆங்காங்கே இருந்த சிறு தொழிற்சாலைகளில் வேலை கேட்டு ஏமாற்றத்துடன் திரிந்து கொண்டிருந்தான். அவன் நடக்கும் பாதையில் சிறு குறு தொழிற்சாலைகள் மட்டுமே, வீடுகள் அவ்வளவாக இருக்காது. அந்த பாதையில் ஆட்கள் நடமாட்டமும் குறைவு. சரக்கு ஏற்றி செல்லும் குட்டி யானைகளும் லாரிகளும் மட்டுமே அந்த பாதையில் செல்லும். அத்தகைய பாதையில் பரிதி நடந்து கொண்டிருக்கும் போது அவன் கண்களுக்கு எதிரே ஒரு அதிசயம். மூன்று சட்டி சோற்றை பாக்கெட்டில் வைத்துவிட்டு போனான் அல்லவா, அந்த கோயிலுக்கு அருகாமையில் அவனேதான், அந்த நவநாகரிக மனிதனேதான். அவன் இப்போது பரிதியின் கண்ணிற்கு எதிரே வண்டியை ஒரு புறம் நிப்பாட்டிட்டு சாலையில் குறுக்கும் நெடுக்கும் நடந்தபடி அலைபேசியில் ஏதோ ஒரு பெண்ணிடம் கலகலப்பாக பேசிக் கொண்டிருந்தான். அவனை பார்த்ததும் பரிதிக்கு ஆச்சரியம். ஆனால் அதன் கூடவே அவன் மனதில் சிறு கலக்கம். சென்ற முறை பொறுக்க தவறியதை இந்த முறை கடவுளே பறிக்க சொல்லி வாய்ப்பு தருகிறார் என நினைத்தான். பரிதியின் கைகள் அவனை அறியாமல் நடுங்கின. அவன் குறுக்கும் நெடுக்கும் நடக்கும்போது அவன் பின்னால் இருந்த பணப்பை என்னை எடுத்துக்கொள் என சொல்வது போல் புடைத்து கொண்டு நின்றது. பசிக்கு கை முளைத்து அது அவனின் வயிற்றை நெரிப்பது போல் ஓர் உணர்வு அவனுக்குள் ஏற்பட்டது. இதே போன்ற உணர்வு சென்ற முறை வேலை செய்த இடத்திலும் ஏற்பட்டது. அதனால்தான் இன்று சாலையில் நாம் அலைந்து கொண்டிருக்கிறோம் என்பதை பரிதி அறிவான். அதனால் கண்களை மூடிக்கொண்டு அவனை கடக்க முடியவில்லை. அவன் வயிறு பசியில் அலறியது. அவனால் இயலவில்லை. அவன் அந்த நவநாகரிக மனிதனை பார்த்தான். அவன் புவியை கவனிக்காமல் அலைபேசியில் பேசிக்கொண்டிருந்தான். பரிதி தைரியத்தை வரவழைத்து கொண்டு அவன் அருகே சென்றான். அவன் பரிதிக்கு முன்னே அவன் முதுகை காட்டியபடி நடக்க வேகமெடுத்த பரிதி சட்டென அவனை மெல்ல இடித்து அதே நொடியில் அவன் பின்பக்கத்தில் இருந்த பணப்பையை அவன் இரு விரல்களில் லாவகமாக தூக்கினான். இடித்ததற்கு கூட அவன் கவலைப்படவில்லை. அந்த அளவிற்கு அலைபேசியில் அவன் மூழ்கி கிடந்தான். பரிதி வேகமாக உள் ஜாக்கெட்டுக்குள் பணப்பையை சொருகி அவ்விடம் விட்டு விரைவாக நீங்க வேகமாக நடந்தான். எங்கே அவன் தன்னை கவனித்துவிடப் போகிறானோ எனும் பயத்தோடு அவன் இருந்த திசை நோக்கி திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே நடந்தான். அப்போது அவன் எதிரே சர் டுர் எனும் சத்தத்துடன் இரு சக்கர வாகனம் வர பரிதி பயந்து போய் நகர வண்டியில் வந்தவனும் நகர அந்த இருசக்கர வாகனமும் படபடவென பரிதி மேல் மோதியது. பரிதி கீழே விழுந்தான். பெருத்த சத்தம் அந்த நவநாகரிக மனிதனின் காதுகளில் விழ அவன் அலைபேசியை விட்டுவிட்டு சாலையை காண அவன் கண்களுக்கு எதிரே பரிதி வலியால் துடித்து கொண்டிருந்தான். அவனுக்கு அருகே அரும்பு மீசை கூட முளைக்காத ஒருவன் விலை உயர்ந்த வண்டியை ஓட்டத் தெரியாமல் ஓட்டி பரிதி மேல் விட்டதை கண்டதும் அவன் வேகமாக பரிதியை நோக்கி ஓடி அவனை தொட்டு தூக்கினான். வலியால் துடித்து கொண்டிருந்த பரிதியின் மங்கலான விழிகளில் அந்த நவநாகரிக மனிதனை கண்டதும் அவன் இதயம் வலியையும் தாண்டி பயம் கொண்டு துடிக்க தொடங்கியது. அந்த நவநாகரிக மனிதன் பரிதியை தொட்டு பார்த்து ஒரு தாயை போல துடித்து அடிபட்டுருச்சா தம்பி, அடிபட்டுருச்சா என கேட்டதும் அவனுக்கு உயிரே போனது. பரிதி பயத்தில் அவன் ஜாக்கெட்டுக்குள் இருந்த பணப்பை மீது கையை வைத்து அடைக்க அப்போதுதான் இருவரும் கவனித்தனர். பரிதியின் முட்டியில் காயம். அந்த காயத்தில் ரத்தம் வழிந்தோடியது. அதை கண்டதும் அந்த நவநாகரிக மனிதனுக்கு கோபம் பொங்கிற்று. அவன் சட்டென பாக்கெட்ல இருந்த கர்ச்சிஃபை எடுத்து அதனை பரிதியின் காலில் கட்டி ரத்தத்தை தடுத்தான். பின் அன்பாக, ஒன்னும் ஆகாது தம்பி, கவலைப்படாதே, ஹாஸ்பிட்டல் போனா சரியாயிடும் என்றான். அவன் அப்படி செய்ததும் பரிதிக்கு உயிரே இல்லை. இப்பேற்பட்ட நல்லவனின் பணத்தை திருடிவிட்டேனே என கூனி குறுகினான். டே, உனக்கு அறிவில்ல, ரோட்டு மேல வண்டி ஓட்ட சொன்னா மனுஷங்க மேல வண்டி ஓட்டிட்டு இருக்க என அந்த இளைஞனை நோக்கி கத்தினான். அந்த இளைஞன் பதட்டத்தில் தலையில் கை வைத்து கொண்டு அண்ணா தெரியாம செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்ல நவநாகரிக மனிதன், டே ஸ்பீடா வர்றதுக்கு இது என்ன ஹைவேவா இல்ல ரேஸ் கோர்ஸாடா அப்படின்னு கேட்க இப்படியெல்லாம் பேச அந்த இளைஞன் உடனே மரியாதையா பேசுங்க, நான் யார் தெரியுமா, எங்க அப்பா யார் தெரியுமா என வரலாற கூற ஆரம்பிச்சான். உடனே அந்த நவநாகரிக மனிதன், டே குழந்தையை இடிச்சு ரத்தம் வர வச்சிருக்க, உங்க அப்பா யாருன்னு நான் தெரிஞ்சுக்கணுமா என்ன என கேட்க கீழே அந்த மனிதனின் கர்ச்சிப்பில் ரத்தத்தை தடுத்து கொண்டிருந்த பரிதிக்கு கண்கள் குளமாகின. அவன் மனசாட்சி அவன் இதயத்திற்கு சூடு போட்டது. யார் என்றே தெரியாதவருக்கு உதவி செய்யும் ஒரு உன்னதமானவரிடமிருந்து பணத்தை களவாடிட்டேனே என வருத்தம் கொண்டான். இந்த பணத்தை மன்னிப்பு கேட்டாவது அவரிடம் திருப்பி தர வேண்டும் என மனதில் எண்ணம் கொண்டான். அவர்களின் வாக்குவாதம் முற்றியது. அந்த இளைஞன் சின்ன காயம்தானே, இதற்கா இப்படி என்று சொல்ல, என்னது சின்ன காயமா, இதுக்கு எவ்வளவு செலவாகும் தெரியுமா, ஒழுங்கா பணத்தை எடுத்துரு என கூறிவிட்டு அவன் வண்டியையும் வண்டி எண்ணையும் புகைப்படம் எடுக்க துவங்கினான். அந்த இளைஞனோ, எடுங்க எடுங்க, போலீஸ் கிட்ட தானே கொடுக்க போறீங்க, எடுங்க, நான் எங்க அப்பாவை வச்சு பேசிக்கிறேன் என தெனாவட்டாக பேசினான். அந்த நவநாகரிக மனிதன் வாய்விட்டு சிரித்தான். அவன் சிரித்து கொண்டே அவன் பாக்கெட்டினுள் இருந்த ஒரு அட்டையை எடுத்து காண்பித்து, போலீஸ் கிட்ட போமாட்டேன் ராஜா, போலீஸே நான் தான் என கூற அந்த இளைஞன் திடுக்கிட்டு போனான். அவன் மட்டுமல்ல, கீழே படுத்து இருந்த பரிதியும் தான். போலீசிடமே பிக் பாக்கெட்டு அடிச்சிட்டு தவறு செய்து விட்டோமே, நம் நிலைமை என்னவாகும் என பரிதி பதறி போனான். அவன் போலீஸ் என கூறியதும் அந்த இளைஞன் பதறி போய் வழிக்கு வந்தான். சாரி சார், ஸ்டேஷன் கிஷன்னு கொண்டு போயிடாதீங்க சார், எங்க அப்பாக்கு தெரிஞ்சா தோலை உரிச்சிருவாரு என அவன் நடுங்கினான். நவநாகரிக மனிதன் அந்த பையனுக்கு என்னாச்சு, எவ்வளவு செலவாகும்னு தெரியல, மீதி காசை நான் தான் போடணும் போல, கேஸ் இல்லாம காசோட போச்சுன்னு நினைச்சுக்கோ, இனிமே இந்த மாதிரி வண்டி ஓட்டுற வேலையை வச்சுக்காத, ஒழுங்கா லைசன்ஸ் எடு என அவனை திட்டினார். பின் அவனிடம் காலி பர்ஸை கொடுத்து ஓடுடா என கத்த அவன் தனது வண்டியை தூக்கி கொண்டு பறந்தான். கீழே இருந்த பரிதி அந்த நவநாகரிக மனிதனின் பணத்தை அவன் பாக்கெட்டில் அவனுக்கே தெரியாமல் வைத்துவிட வேண்டும், அப்படி இல்லைன்னா மன்னிப்பு கேட்டு கொடுத்துவிட வேண்டும் என மனதிற்குள் நினைத்தான். அந்த நவநாகரிக மனிதன் பரிதியை கைத்தாங்கலாக தூக்கினான். பரிதி வெட்கி தலை குனிந்தான். அவன் கட்டிவிட்ட கர்ச்சீப் ரத்தத்தில் நனைந்து இருந்தது. பரிதியை அவன் அவனின் வாகனம் வரை வா தம்பி பார்த்து வா என பண்பாக அவனை அழைத்து செல்ல பரிதி ஜாக்கெட்டுக்குள் கைவிட்டு அவன் பர்ஸை வெளியெடுத்து அவன் பாக்கெட்டிலே சொருக முடிவெடுத்தான். பரிதி மெல்ல அவன் பாக்கெட் அருகே பர்ஸை கொண்டு செல்ல அந்த நவநாகரிக மனிதன் சட்டென திரும்பினான். பரிதி பயந்து போய் பர்ஸை பின்பக்கம் மறைத்தான். அந்த நவநாகரிக மனிதன் அந்த இளைஞனிடம் இருந்து பறித்த பணத்தை எண்ணிக்கொண்டே பரிதியின் காலை பார்த்து, சின்ன காயம்தான் தம்பி, தானா சரியாயிடும், அந்த கர்ச்சிஃப் எனக்கு வேணாம், நீயே வச்சிக்கோ என கூறிவிட்டு எண்ணிய பணத்தில் இருந்து ஒரு இருநூறு ரூபாயை எடுத்து பரிதியின் முகத்திற்கு நேரே நீட்டினான். பரிதி ஏதும் புரியாமல் வினோதமாக பார்க்க அவன் சிரித்து கொண்டே, என்ன தம்பி அப்படி பார்க்கற, நான் போலீஸ் எல்லாம் இல்லை, அது சும்மா வெத்துக்காடு, போலீஸ் கிட்ட இருந்து தப்பிக்க இந்த மாதிரி எவனாவது இளிச்சவாயன் சிக்கனா ஏமாத்த வச்சிருக்கேன் என அவன் கூறியதும் பரிதி அதிர்ந்து போனான். உன்னை இடிச்சதுக்கு எல்லாம் இல்லப்பா, பையன் ஐ மாடல் வண்டி வச்சிருந்தான், கண்டிப்பா மிரட்டுனா நாலு காசு தேரும்னு மிரட்டினேன், கிடைச்சிருச்சுப்பா, என்ன இருந்தாலும் உன்னால தானே எல்லாம் முடிஞ்சது, அதான் இந்த இருநூறை வாங்கிக்க என கூறி அவன் கையில் பணத்தை திணித்தான். பின் அவனிடம், அப்படியே நடந்து போய்க்க தம்பி, காயம் எல்லாம் ஒன்றும் ஆகாது என்றான். அதை கேட்டதும் பரிதிக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. இருந்தும் சமாளித்து கொண்டு அவ்விடம் விட்டு நகர்ந்தான். அந்த நவநாகரிக மனிதனின் அலைபேசி ஒலித்தது.
அதில் அவனுடைய காதலி. அலைபேசியை காதில் வைத்து பணத்தை மீண்டும் ஒருமுறை எண்ணிவிட்டு அவன் பர்ஸில் வைக்க பாக்கெட்டில் கையை விட்டான். அதிர்ச்சி அவனுக்கு. பாக்கெட்டில் பர்ஸை காணவில்லை. அவன் பதறிப்போய் நிமிர்ந்து பார்க்க அந்த சாலையில் யாருமில்லை.